Two searches in that paper, my phone number was there. Why don't you call from that phone number? Why don't you intimate to me? அதுதான் நான் கேட்கிறேன். நீங்க சொல்றீங்க எங்களோட மக்கள் வந்து கால் பண்ணலங்கிற.
Are we the investigation officer?
ஏன் அதுல இருந்து எடுத்து கால் பண்ணிருக்கலாம்ல?
No need to drag on the issue.
Okay.
உங்களுக்கு தரப்புல
இப்ப எத்தனை பேர் சார் உள்ளார வராங்க, அதை மட்டும் சொல்லுங்க.
நீங்க
என்னோட தரப்புல இருந்தும் வருவாங்க. கரெக்ட்டுங்களா? யா, சொல்லுங்க.
We got an information, ஒரு சஸ்பெக்டட் பிளேஸ் ஒரு இடத்துல இருக்குது. ஸோ அதை கார்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதை நாங்கள் கார்ட் பண்றோம்.
இது Suspect, sorry sir, excuse me.
Suspected place,
இது சஸ்பெக்டட்
அதான் based on the input, see, any information.
Based on the inputsனா It has been properly documented.
இல்ல. Ma'am, heated ஆர்குமெண்ட்டுக்கு தேவையில்லை.
இல்ல, இல்ல sir.
ஒரு நிமிஷம். Be the enforcement agency, நாங்க ஒரு லோக்கல்ல ஒரு தகவல் சொல்றாங்க, இந்த பிளேஸ்ல ஏதோ ஒரு சம் அன்வான்ட் இது இருக்கிற மாதிரி எங்களுக்கு தகவல் கிடைக்குது. அதனால நாங்க கார்ட் பண்ணி வச்சிருக்கோம். Nothing more than that.
எப்படி?
சர்ச் ஆபரேஷன் வந்து சர்ச் வாரண்ட் இல்லாம நாங்கள் will not do it. அதை வந்து லீகலா என்ன சப்போர்ட் பண்றோமோ அதான் நான் பண்ணுவோம். Beyond the law will not do anything.
I should say one thing. Suspected placeங்கிறீங்க, suspected propertyங்கிறீங்க. It has been properly documented. I have registered in my name. This particular property has been registered in my name. இந்த particular property நான் வாங்கியிருக்கிறேன்ல, the container house. I have the receipt for the container house.
No issues. You submit that.
So, நீங்க வந்து இஷ்டத்துக்கு சஸ்பெக்டட் ப்ராப்பர்ட்டி இங்க யாரு சார் சொன்னாங்க?
இல்ல, நல்லா புரிஞ்சுங்க. மேம், நல்லா புரிஞ்சுங்க.
சஸ்பெக்டட் ப்ராப்பர்ட்டி எல்லாருக்குமே தெரியும்.
Suspected.
Excuse me, and one more thing, let can No, I'm not sir.
ஒரு நிமிஷம். Calm down, calm down. Let me explain. Ma'am, We ஊர்ல Let me நீங்க இல்ல, நீங்க சொல்றீங்கல்ல, சஸ்பெக்டட்னு சொல்றீங்கல்ல, அதுக்கு நான் தகவல் சொல்றேங்க.
இல்ல, நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன் sir. Please sir, let me finish my conversation. நான் சஸ்பெக்டட் சொல்ல, நீங்க சொல்றீங்க சார்.
நீங்க சொல்றீங்கல்ல, அது போல நாங்க சொன்னோம்னு சொல்றீங்கல்ல, நாங்க சொல்ற விஷயம், we got an information, any information, எங்களோட போலீஸ் ஜூரிடிக்ஷன்ல ஏதாவது ஒரு பிளேஸ் இருந்துச்சுன்னா அதுல ஏதோ ஒரு தகவல் வருது. அந்த தகவலோட சோர்ஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு சொல்லணும் அவசியம் இல்லை. அது ஒரு தகவல். அந்த தகவலோட வெராசிட்டி உண்மையா பொய்யாங்கிறதுக்காக நம்ம கார்ட் பண்றோம். வேற nothing more than that.
Okay.
அவ்வளவுதான். அது உங்களோட property.
One more thing. Sir, one more thing. I ரொம்ப லேட் நைட்டு. ஏன்னா எங்களோட இங்க ஒருத்தர் இருப்பாரு. அவர் வந்து ஒரு 6 ஓ கிளாக் எல்லாம் கிளம்பிடுவாரு. அவருக்கு ஃபோன் இருக்காது. He doesn't have phone. So அவர் வந்து அங்க போய் இன்டிமேட் பண்ணிட்டு எனக்கு வந்து தகவல் வந்துச்சு. நான் இமீடியட்டா வர முடியாது, because my husband Mr. Felix Gerald is already in the jail. இந்த ட்ரிச்சி சென்ட்ரல் ஜெயில இருக்கிறாங்க. ஸோ நான் இமீடியட்டா சென்னையில இருந்து இங்க வர்றது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. And the keys are with me only, so I have to bring the keys. ஏன்னா எனக்கு வந்து சொல்லியிருக்காங்க, search warrant or whatever it is, when there is a police, நீங்க சொல்ற மாதிரி suspected and all that, they may barge in, they may Wide open and come அப்படிங்கிறாங்க. இங்கெல்லாம் ஒரு இந்த ப்ராப்பர்ட்டியை கொண்டுட்டு வந்ததுதான் இது. இது நாங்க கட்டினது கிடையாது. ஒரு இடத்துல இருந்து அப்படியே எடுத்துட்டு வந்து வச்சதுதான். இதெல்லாம் உடைச்சானா நான் ஆட்களை கூட்டிட்டு வந்து இதை மறுபடியும் வந்து இதை ரெடி பண்றதுக்கு என்னால முடியாது. Because இங்க இருக்கிற மக்களுக்கு இந்த particular property or what you say இந்த பர்டிகுலர் கண்டெய்னர் ஹவுஸ் இது மாதிரி கான்செப்டே கிடையாது. நாங்க வந்து ரொம்ப மினிமமா மினிமலிஸ்டா வாழணுங்கிறதுக்காக இது மாதிரி ஒரு container house. It is 1 BHK தான், ஒன் பெட்ரூம் ஹவுஸ் தான் இது. அதுக்கு மேல கிடையாது இது. There's nothing secret. ஆனா நீங்க சஸ்பெக்டட்னு சொல்றது வந்து ரொம்ப ரொம்ப தவறு. ஏன்னா இந்த பர்டிகுலர் டாக்குமெண்ட் வந்து நாங்க ப்ராப்பரா வந்து ரெஜிஸ்டர் பண்ண ப்ராப்பர்ட்டி இந்த area. So it is not suspected property. இதை வந்து எங்க இருந்து வாங்கணுங்கிற வரைக்கும் என்கிட்ட பில் இருக்குது. So there is no suspicious. Please understand. நீங்க எப்பவுமே வந்து the police, I don't know why the police officials want to say or want to propagate to the public that we are doing something which is not fair. அது எனக்கு புரியல. தயவு செய்து நீங்க சஸ்பெக்ட்னு சொல்லாதீங்க. ஏன்னா எனக்கு எல்லாமே எவிடன்ஸ் கரெக்டா நான் வச்சிருக்கிறேன் சார் நான். So don't say suspected.
Okay, please, okay ma'am, please submit the இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
And எங்க local people, okay sir, எங்க லோக்கல் பீப்புள் வந்து
நான் நேற்று எங்களுக்கு வந்து இப்போ சம்திங் போலீஸ் ரெண்டு பேர் இங்கே வந்தாங்கிற தகவல்லாம் சொல்றீங்களே, it is our duty.
ஆமா,
ஒரு இன்ஃபர்மேஷன் வந்துச்சுன்னா சம்பவ இடத்துக்கு போக வேண்டியது எங்களோட டியூட்டி.
ம், ஓகே,
எனி இன்ஃபர்மேஷன், ஒரு பர்க்லரி நடந்துச்சுன்னு பொய்யான தகவல் கூட சொல்லுவான், அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, ஸ்பாட்டுக்கு போயிடுவோம்.
இன்ன வரைக்கும்
ஒரு அஃபென்ஸ், ஒரு கிரிமினல் அஃபென்ஸ் ஜிசிஆர் ரிப்போர்ட் ஆயிடுச்சுன்னு தகவல் பொய்யான தகவலாக கூட வரலாம். We never bother. நாங்கள் இடத்துக்கு போயிடணும்.
ஓகே okay,
இதுதான் நாங்கள் as a police official we did it. எங்களுக்கு கிடைச்சிருக்க தகவல் படி ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. அந்த இன்ஃபர்மேஷனுக்காக கார்ட் பண்ண சொன்னால் கார்டிங். நாங்கள் யாராவது ட்ரெஸ்பாஸ் பண்ணோமா?
அது எனக்கு தெரியாது sir, because I don't have the outside camera கிடையாது, எனக்கு தெரியாது.
நாங்கள் பண்ணல. அது
நேத்து நைட்ல வந்து
we never trespass, we never. ஒரு நிமிஷம் இருங்க, நாங்கள் சர்ச் பண்ணல. திரும்பவும் நான் பதிவு பண்றேன், லீகல் டாக்குமெண்ட் இல்லாம நாங்கள் சர்ச் பண்ண மாட்டோம்.
லீகல் டாக்குமெண்ட் என்கிட்ட இல்ல, அபிஷியல்ஸ் எடுத்துட்டு போயிட்டாங்க sir.
ஒரு நிமிஷம், legal document, it is not about the registration of the property.
சொல்றேன் இல்ல ஐயா, அமைதி,
My lawyer will
Legal டாக்குமெண்ட்னா வாரண்ட சொல்றேன் நீங்க.
கொஞ்சம் கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க ஐயா.
வாரண்ட சொல்றாரு சார்.
லீகல் டாக்குமெண்ட் இல்லாம எப்படி நாங்க
ஐயா ஐயா இருங்க இருங்க இருங்க
இல்ல, லீகல்
பண்ணுவோம்?
ஐயா இருங்க, அமைதி அமைதி
டாக்குமெண்ட்னா
It is all about the warrant.
இருங்க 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 ஐயா.
அமைதி, ஒரு நிமிஷம் அமைதி இருங்க.
இப்ப ரெண்டு சோதனை ஏற்கனவே நடந்துருச்சு சென்னையில். நான் வழக்கறிஞர் தான். இப்ப இதை சோதனை செய்யலைன்னு சொல்றீங்கல்ல, அது நாங்க சோதனை செய்வதற்காக வரலைன்னு சொல்றீங்க, அப்படித்தான் சொல்றீங்க.
அதை தான் நானும் திரும்ப பதிவு பண்றேனுங்க.
ஆமா சரி. அப்ப ஒரு இந்த இடத்தினுடைய உரிமையாளருங்கிற அடிப்படையில் அவங்கள்ட்ட இருந்து நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க? நீங்க சோதனை வர சொல்லியிருக்காங்க, நீங்க நாங்க என்ன
வர சொன்னாங்க.
இல்ல இல்ல,
We travelled so long.
செய்யணும்னு சொல்லுங்க.
நல்லா நல்லா புரிஞ்சுங்க.
எதுக்கு?
இல்ல நீங்க ஐயா
ஹவுஸ் சர்ச்சில் இந்த பிரசன்ஸ் ஆஃப் இன்மேட்ஸ் தான் நாங்கள் பண்ணணும். There are some procedures. Inmates இல்லை அப்படின்னா அதுக்கு தனி ப்ரொசீஜர் இருக்குது. பிரேக் ஓப்பனுக்கு தனி ப்ரொசீஜர் இருக்குது. நாங்கள் இந்த இடத்துல வந்ததோட நோக்கம் லோக்கல் போலீஸுக்கும் இந்த இன்வெஸ்டிகேஷனுக்கு it is point of jurisdiction somewhere else, not in Thiruvarur. நாங்கள் வந்ததோட நோக்கம், we got a specific information, this property has to be guarded. எங்களுக்கு தெரியாது என்ன ஒரு அந்த இடத்துல தேவையில்லாத மூவ்மெண்ட் இருக்கக்கூடாதுன்னு தான் இன்ஃபர்மேஷன். நாங்கள் மூவ்மெண்ட் இந்த சென்ஸ் மென் மூவ்மெண்ட்டாக இருக்கலாம், வெஹிக்கிள் மூவ்மெண்ட்டாக இருக்கலாம், whatever it may be, it is an information.
இல்ல இல்ல, இருங்க இருங்க, அவரு இல்ல இல்ல
நாங்கள் வந்து கார்ட் பண்ணியிருக்கோம். நாங்கள் ட்ரெஸ் பாஸ் பண்ணல, நல்லா புரிஞ்சுங்க. பிரேக் ஓப்பன் பண்ணல, ப்ராப்பராக உங்களுக்கு கம்யூனிகேஷன் கொடுத்தாச்சு.
கொடுக்கல sir.
Please wait.
From the police
இல்ல, என்ன நீங்க
நீங்கள் தானே சொன்னீங்க
official இல்லையே,
கம்யூனிகேஷன், இல்ல கம்யூனிகேஷன்
கம்யூனிகேஷன் கொடுத்து தான் சார்.
not from the
வந்து to carry out
நீங்கள் தானே சார் இப்போ
police
search.
Sir நீங்கள் தானே
அபிஷியல்ல இருந்து
இல்லைன்னா நாங்க
சார் பதிவு பண்ணுறீங்க.
வரல.
பிரேக் பண்ணுவோம்னு சொன்னாங்க.
ஆமா, எனக்கு
இல்லை
இல்லைன்னா பிரேக் பண்ணுவோம்.
வரல ப்ராப்பர் கம்யூனிகேஷன்.
நீங்கள் தானே சார் பதிவு பண்ணீங்க. எங்களுக்கு அந்த தகவல் தெரியாது.
ஆமா, நாங்க தான் சொன்னோம்.
நீங்கள் தானே சொல்கிறோம்.
அது
எங்களுக்கு வந்து
எங்களுக்கு
ஏன் சார் நீங்க அவங்களுக்கு
தகவல்.
தகவல் கிடைச்சது. மேடம்
ஐயா ஒரு
கம்யூனிகேட் பண்றீங்க? எனக்கு பண்ணணும் சார்,
மேடம் ஒரு நிமிஷம் இருங்க.
நிமிஷங்கய்யா,
நீங்கள் வந்து ஆளுக்கு ஆளு கிறிஸ் கிராஸில் பேசுனீங்கன்னா நான் பேச மாட்டேனுங்க.
எனக்கு பண்ணணும் sir. Okay okay okay, okay sir, will start the thing.
இல்லை, I will be mime.
I want to know how many of you are entering.
Ma'am, you ma'am,
இல்ல sir, எனக்கு தெரியும் சார்.
இல்ல இல்ல, our சொல்றது விஷயத்தையே நீங்க என்ன, அவரு அமைதியா இருங்க.
whatever you are explain உள்ள வாங்க மாட்டீங்க.
அதாவது ஓடி வர்றாங்க, நீங்க வரலைன்னா போட்டு உடைச்சிருவோம்னு நான் சொல்றேன்.
Security is very much
அப்ப
இதுதான் கேட்டாங்க.
available.
இல்ல இல்ல ஐயா, நான் சொல்லி முடிச்சிடறேன் please.
Security is very much available. செக்யூரிட்டிக்கு தெரியும்.
அப்ப நீங்க இப்ப என்ன சொல்றீங்கன்னா, எனக்கு எத்தகைய
செக்யூரிட்டி ரெஸ்பான்சிபிள்ஸ்னா தெரியும். செக்யூரிட்டி எத்தனை?
ட்ரெஸ்பாஸ் பண்ண அவர்
இல்ல இல்ல அம்மா
இல்லை இல்லை, அவர் எங்கே இருக்காரு?
நைட் இருக்க மாட்டாரா சார்?
இருங்க இருங்க, எனக்கு
இல்லை இல்லை,
அவர் இருக்க மாட்டார், நைட் ஃபுல்லா இருக்க மாட்டார் சார்.
இல்ல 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 எனக்கு எந்த சர்ச்
6 மணிக்கெல்லாம்
we
madam, நீங்க you are the
கிளம்பிடுவாரு.
never go beyond the law.
witness. நீங்க வந்து வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர். எல்லா விஷயத்துக்கும் வந்து ஒரு கெசட்டட் ஆபீசர் இவங்க வந்து அவரே கெசட்டட் ஆபீசர் தான் இருக்கணும். என்னன்னா, எங்களுக்கு எத்தகைய சர்ச் வாரண்டும் வழங்கப்படவில்லை. இவ்வாறு உங்களிடம் காவல் வைக்கப்பட்டிருக்கிறது என்பதற்கான தகவலும் எங்களுக்கு எழுத்துப்பூர்வமாக வழங்கப்படவில்லை.
Sir, காவல், you are making a document, you are making a document to the media.
தற்பொழுது வந்து நீங்க உள்ள போகலாம் நீங்க சொல்றீங்க. இல்ல இல்ல சரி, குறைஞ்சபட்சம் இதாச்சும் செய்ய முடியுமா?
Sir, ஒரு நிமிஷம். எங்களோட you are making sir, you are sir, ஒரு நிமிஷம் இருங்க.
குறைஞ்சபட்சம் இந்த அம்மா இருக்காங்க, காவல் ஆய்வாளர் அம்மா, இந்த கிராம நிர்வாக அலுவலர், இவங்க போயிட்டு வந்துட்டு அதை ஒரு பதிவாக்க முடியுமா?
நான் ஒரு you are making the information pillar to the post. அதுதான் உங்களோட நோக்கம். எங்களோட இது we are not prohibiting anybody. She is the owner of the property. She can very well go and visit the property in the presence of police official. யூனிஃபார்மில் வரது உங்களுக்கு சங்கடமாச்சுன்னா I can send mufti police officer also. இதோட இதை ஸ்டாப் பண்ணிடலாம்.
நீங்க 3 பெண்களுமே போயிட்டு வாங்க ஐயா, எல்லாருமே வெளியில நின்றுக்கிறீங்க.
இதை தேவையில்லாம you are making document.
3 பெண்களுமே போயிட்டு வரட்டும். போயிட்டு வந்துட்டு நீங்க
அனுப்பிச்சு media people wait for some time.
இல்ல, they will not come inside.
Okay.
அது எங்களுக்கு தெரியும். Because நான் ரெண்டு
இந்த டோட்டல் ஹவுஸ்.
இல்லை இல்லை சார், இருந்துட்டு போதுங்க sir.
தீபனைங்க
We have the அது
இல்ல, we have apprehension sir that
சொன்னீங்க.
சார் பட்டி ஓனர் அழைச்சிட்டு போங்க.
இல்ல, என்னோட ஹவுஸுக்கு என்ன போக முடியாது. இத்தனைக்கு I don't carry anything. பாருங்க,
John வாங்க.
ஆ,
I don't carry anything other than the key. I didn't carry even the
நீங்கள் போறீங்களா கூட?
ஆமா,
self.
நீங்கள் விட போகிறது யாருங்க? இதெல்லாம்
என்
சரி ஐயா போங்க,
வெளியில் போட்டு
கூட போறது வந்து மிஸ்டர் மோகன் அண்ட் மிஸ்டர்
டக்குன்னு முடிச்சு விட்டுவாங்க. என்னது அது?
மருந்து அப்புறம் இதை கான்ட்ரபாண்ட் எதுக்கு தேவை?
பாஸ்கர். பாஸ்கர் வாங்க. என் கூட வந்து ரெண்டு பேர்
ஒரு ஆள் போதும்.
எத்தனை பேர் ஏன்
நிறைய வேணாம் ஐயா.
வராங்க.
அவ்வளவுதான், ரெண்டு.
அவர் போறப்ப வீடியோட போறாரு பாருங்க அவரு.
அப்புறம் இந்த போலீஸும் போகுது. அப்புறம் அவரு போறாரு, போலீஸ் தானே அவரு.
அவங்க உள்ள வர மாட்டாங்க.
இல்ல இல்ல, அப்புறம் அவரு போனாரு, அப்புறம் நாங்களும் போவோம்.
ரங்கராஜ், இங்க வீடியோ பண்ணுங்க. ரங்கராஜ்.
பிரபாகர்.
பிரபாகர்.
போயிட்டு வாங்க.
அப்புறம் இவ்வளவு பேர் போறாங்க, அப்புறம்
எல்லாம் கவர்மெண்ட் ஆஃபீஸர் உள்ள அலோவ் பண்ண மாட்டோம் சார்.
யாரு?
உள்ள அலோவ் பண்ண மாட்டோம்.
சரி, அப்புறம் போலீஸ் மட்டும் போறாங்க.
போலீஸ் தான் சார் அதில் கார்ட் பண்ணவங்க அஃபீஷியல் போலீஸ்.
சரி, அவங்க ஒரு செய்தி போட ஏதாவது பண்ணாங்கன்னா பரவாயில்லையா?
உங்களுக்கு செய்தி போடுறதை பற்றி எங்களுக்கு பொறுத்த முடியும். இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் வந்து உள்ள அலோவ் பண்ண மாட்டோம்னு சொல்லுங்க.
சரி, ரைட்டு, விடுங்க. யூடியூப் சேனல்ல அவங்களோட சொந்தமான இடத்துல சோதனை நடத்துறாங்க. சோதனை நடந்து
இல்லைன்னா திரும்ப நீங்கள் தான் வந்து அதனால this is also
கிட்டத்தட்ட ஒரு சர்ச்சை நடந்துருச்சு. சர்ச்சை நடந்து முடிஞ்சு. அப்போ அவங்க ஒரு ஃபார்மலா ஏதாவது ஒரு பார்த்துட்டு வாரண்ட் வருதுன்னு சொல்றாங்களே, வாரண்ட் காப்பி ஒரு செராக்ஸ்
கொடுக்க சொல்லு. நீங்கள் சென்னைங்களா?
இல்லை இல்லை.